காட்டுவாடியில் பெண் குதிரை, இதனுடைய முழு விவரத்தையும் நம்ம போய் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நான் காட்டுவாடியில் பெண் குதிரை, உயரம் பார்த்தீங்கன்னா 58 இன்ச்சு, கடி உத கிடையாது, நல்ல குணம் உள்ள ஒரு பெண் குதிரை. பின்னங்கால் ரெண்டு வெள்ளை பாருங்கள். உங்களுக்கு தூரந்து பார்க்கறதுக்கு ஒரு கால் வெள்ளை மாதிரி தான் தெரியும். இன்னொரு காலையும் நல்லா உத்து பாருங்கள், அதில் வெள்ளை இருக்குது. ரெண்டு கால் வெள்ளை, நெத்தி சுட்டி இருக்குது, நல்ல ஒரு குணம் உள்ளது. சுழி கேட்டேன், அண்ணனுக்கு வந்து சுழி மேலே நம்பிக்கையே இல்லைன்ட்டார். பாய், எனக்கு சுழி மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கை கிடையாது, நான் சுழி பார்த்ததில்ல, யார் வேணும்னு வந்து வாங்குறாங்களோ அவங்களுக்கு பார்த்துக்க சொல்லுங்கள் பாயின்னு சொல்லிட்டாரு. அப்படி ஓப்பனாக பேசுகிற மனுஷங்களை உண்மையிலே ரொம்ப ரொம்ப நம்பலாம். சுழி வாங்குற போய் பார்த்துக்கோங்க. கடி இல்லை, உதை இல்லை. வயசு வந்து ஒரு 6 வயசு கன்ஃபார்ம். ஏன்னா அவர் வாங்கினது 5 வயசில், இப்போ ஒரு வருஷம் ஆகிருக்கு. 6 வயசு, 7 மாதம் சினையாக இருக்குது. இப்போ வாங்குறவங்களுக்கு குட்டியோடு தான் இருக்குது. 7 மாதம் சினையாக இருக்குது. அது ஸ்கேன் பண்ண வீடியோ கூட பாருங்கள், நான் கடைசியில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியில் இருக்குது. அதாவது சென்னையில் இருக்கிற பூந்தமல்லியில் இருக்குது. அண்ணன் சொல்கிற விலை வந்து 1.5 லட்ச ரூபா சொல்கிறாரு. பாய், நான் சொன்னால் சொன்ன விலையிலே கூட இல்லை, அனுசரித்து கூட கொடுப்பேன். வந்து பார்க்க சொல்லுங்கள், ஓட்டி பார்க்க சொல்லுங்கள். குதிரை அவங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா நான் முன்ன பின்ன பெருசாக இல்லை, ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. நல்ல குணம் உள்ளது, கருப்பு கலரு, சுழி தெரியாது, போய் பார்த்துக்கலாம். உயரம் 58 இன்ச்சு, இருக்கிற இடம் சென்னை பூந்தமல்லி. பின்னால் ரெண்டு கால் வெள்ளை, முன்னங்கால் பல்லாம் கருப்பு தான், 4 கால் குழாமும் கருப்பு தான். நெத்தி சுட்டி இருக்குது பாருங்க, மூக்குக்கு மேலே ஒரு வெள்ளை கோடும் இருக்குது. செனை பண்ண ஸ்கேன் ரிப்போர்ட் இது கன்ஃபார்ம் 7 மாதம் செனை ஸ்கேன் ரிப்போர்ட்டும் இருக்குது. நான் என் நம்பர் கொடுக்குறேன், அவர் நம்பரும் கொடுக்குறேன். நேரில் போய் பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலிமா பேசினாலும் சரி, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மனுஷன்தான். போங்க பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.